இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டில் மீட்டர் பிரிட்ஜை யூஸ் பண்ணி ரெசிஸ்டன்ஸ் ஆஃப் ஏ ஒயர் கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ எக்ஸ்பெரிமெண்ட்டு என்னென்ன தேவை? ஸோ சர்க்யூட் டயக்ராம் வந்து நம்ம நம்ம சிலபஸில் இருக்கிறது இதை கவனிச்சிக்கோங்க. ஸோ ஏ டு பின்றது வந்து நமக்கு மீட்டர் பிரிட்ஜு, நெக்ஸ்ட்டு வந்து லெக்லான்ச்சி செல் தேவை, அடுத்து வந்து ஒரு கீ, ஒரு அன்னோன் ரெசிஸ்டன்ஸ், இதுதான் எக்ஸு, நோன் ரெசிஸ்டன்ஸ் வந்து ஆர், என்ன தெரிந்த மின்தடை மதிப்பு ஆறு. ஸோ அதை நம்ம மாற்றி மாற்றி நமக்கு தேவையான வேல்யூஸ் எடுத்துக்க போகிறோம். ஸோ டேபிள் இருக்கிற மாதிரி ரெசிஸ்டன்ஸ் ஒரு ஓம், ரெண்டு ஓம், மூணு ஓம், நாலு ஓம்னு நம்ம மாற்றி மாற்றி வேறு வேறு பேலன்சிங்லேருந்து கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ அது நோன் ரெசிஸ்டன்ஸ், அன்னோன் ரெசிஸ்டன்ஸ் தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். கவனி. ஸோ என்னென்ன தேவை அப்படின்னா, இதான் லெக்லான்ச்சி செல், ஒரிஜினல் லெக்லான்ச்சி செல் தான். ஸோ இது வந்து நோன் ரெசிஸ்டன்ஸ், இங்கே இது வந்து கேல்வனாமீட்டர், இங்கே ஜாக்கி, அப்படியே இது வந்து மீட்டர் பிரிட்ஜு, இது வந்து கீ. ஸோ இப்படி நம்ம வந்து பேலன்சிங்லேருந்து பொட்டன்ஷியல் மீட்டரில் கண்டுபிடிச்சிருப்போம். ஸோ அதே மாதிரி தான் இதுலேயும் நம்ம பேலன்சிங் லென்த் கண்டுபிடிக்கணும். பேலன்சிங் லென்த்னா ஒன்றும் கிடையாது, கேல்வனாமீட்டர் வந்து ஜீரோ காமிக்கணும், அதான் வந்து பேலன்சிங் லென்த்து. என்னென்ன மெட்டீரியல்ஸ் தேவை அப்படின்னு இப்போ தான் பார்த்தோம். So meter bridge, next jackie, அடுத்து ஒரு லெக்லான்ச்சி செல்லு, அடுத்து வந்து நமக்கு இந்த அன்னோன் ரெசிஸ்டன்ஸ் பாக்ஸு, அடுத்து வந்து கேல்வனாமீட்டர், கீ, அப்புறம் வந்து நமக்கு ஒயர் தேவை, கட்டர், அந்த ஒயர் கட் பண்ணுறது கட்டரு, ஸ்கேலு, அந்த அடுத்து வந்து அன்னோன் ரெசிஸ்டன்ஸ், இந்த கம்பியோடைய இந்த தெரியாத மின்தடை அன்னோன் ரெசிஸ்டன்ஸ் இந்த கம்பி இந்த கம்பியோட தான் கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ இதை வச்சு தான் இதுதான் மினிமம் ரெக்யூர்மெண்ட்டு. நம்ம சர்க்யூட்டில் ஹை ரெசிஸ்டன்ஸ் பாக்ஸும் நம்ம கேல்வனாமீட்டரோடய நம்ம என்ன பண்ணணும், ஜாக்கிக்கும் கேல்வனாமீட்டருக்கு இடையில ஹை ரெசிஸ்டன்ஸ் பாக்ஸையும் நம்ம கனெக்ட் பண்ணணும். ஸோ எக்ஸ்ட்ரா ஒரு எக்யூப்மெண்ட்டு தேவை. ஸோ நெக்ஸ்ட்டு, ஸோ இப்போ நம்ம எப்படி வந்து சர்க்யூட் கனெக்ஷன் பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து பேட்டரியிலேருந்து நம்ம ஆரம்பிக்கணும். ஸோ நம்ம பேட்டரி வந்து லெக்லான்ச்சி செல் பாசிட்டிவ்லேருந்து நமக்கு இந்த இந்த டயக்ராம் கவனிங்க, பாசிட்டிவ்லேருந்து ஏவுக்கு கனெக்ஷன் நமக்கு போகுது. அப்போ பாசிட்டிவ் டு ஏ, நெகட்டிவ்லேருந்து கீயோடைய ஒரு எண்டு, கீயோட இன்னொரு எண்டுலேருந்து பிக்கு போகுது. இது வந்து கீழே இருக்கக்கூடிய சர்க்யூட்டு. மேலே வந்து மொத்தம் மூணு இருக்குது. So first G one gap one, அடுத்து கேப் டூ. ஸோ கேப் ஒனில் நோன் ரெசிஸ்டன்ஸ், கேப் டூவில் வந்து அன்னோன் ரெசிஸ்டன்ஸ். பாயிண்ட் டியிலிருந்து ஒரு ஒயர் எடுத்து கேல்வனாமீட்டருடைய பாசிட்டிவ் எண்ட், கேல்வனாமீட்டரோட நெகட்டிவ் எண்ட்லேருந்து ஹை ரெசிஸ்டன்ஸ் பாக்ஸோட ஒரு எண்ட், ஹை ரெசிஸ்டன்ஸ் பாக்ஸோட இன்னொரு எண்டிலிருந்து ஜாக்கிக்கு கனெக்ட் கொடு கனெக்ஷன் கொடுத்தோம்னா நமக்கு கனெக்ஷன் ஓவர். கவனிச்சிங்க. ஸோ லெக்லான்ச்சி செல்லுடைய பாசிட்டிவ் எண்ட் அப்பர் எண்ட்லேருந்து நேராக ஏவுக்கு ஒரு கனெக்ஷன். அடுத்து ஸோ இதுதான் ஏ, அதாவது இப்போ மீட்டர் பிரிட்ஜில் ரெண்டே எண்டு தான் இருக்கும். இந்த எண்டு, இந்த கீழே இருக்க இந்த எண்டு வந்து ஏ, இந்த எண்டு வந்து கீழே ஸ்கேலுக்கு மேலே ஸ்கேலை ஒட்டியே நமக்கு மெட்டல் ஒயர் போகும். ஸோ அந்த இது வந்து ஏ, இது வந்து பி. ஸோ அதுக்கடுத்து ஏ கனெக்ஷன் கொடுத்தாச்சு. நெகட்டிவ் எண்ட்லேருந்து நமக்கு கீக்கு ஒரு கனெக்ஷன், கீழே இன்னொரு எண்டுலேருந்து பிக்கு ஒரு கனெக்ஷன். ஸோ லெக்லான்ச்சி செல்லுடைய ஒரு எண்ட்லேருந்து கீயோட ஒரு பார்ட்டு, அடுத்து இன்னொரு பார்ட்லேருந்து கீயோட இன்னொரு பார்ட்லேருந்து பிக்கு ஒரு கனெக்ஷன் கொடுத்தாச்சு.
ஸோ அடுத்து ரெசிஸ்டன்ஸ் பாக்ஸோடைய ரெண்டு எண்டு எடுத்து கேப்பில் இருக்கக்கூடிய ரெண்டு ஒயர் நம்ம கனெக்ட், கேப்பில் இருக்கிற ரெண்டு ஒயரை நம்ம கொடுத்தாச்சு. அடுத்து அன்னோன் ரெசிஸ்டன்ஸ் கம்பியை நம்ம என்ன பண்ணுறோம், இந்த ஒரு எண்ட்லேருந்து அந்த எண்டுக்கு இந்த கம்பி தெரியாத மின்தடையை கண்டுபிடிக்கிறது நம்ம கொடுத்தாச்சு. ரெண்டு எண்டுமே நல்லா தெளிவாக கனெக்ட் பண்ணியாச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு கேலோனாமீட்டருடைய பாயிண்ட் டிலேருந்து கேலோனாமீட்டருடைய ஒரு பாசிட்டிவ் எண்டு, அடுத்து கேலோனாமீட்டருடைய நெகட்டிவ் எண்ட்லேருந்து ஹை ரெசிஸ்டன்ஸ் பாக்ஸ் அண்ட் ஹை ரெசிஸ்டன்ஸ்லேருந்து ஜாக்கிக்கு நம்ம கனெக்ஷன் கொடுத்தாகணும். ஸோ அடுத்து கீயை கனெக்ட் பண்ணிவிட்டு நம்ம சர்க்யூட் ஆன் பண்ணுறோம். ஆன் பண்ணிவிட்டு நமக்கு கேலோனாமீட்டர் டிஃப்ளெக்ஷன்ஸ் ரெண்டு பக்கமும் காமிக்குதா அப்படின்னு செக் பண்ணணும். ஸோ ரெண்டு பக்கமும் நமக்கு கேலோனாமீட்டர் டிஃப்ளெக்ஷன்ஸ் நம்ம காமிக்குது. அப்போ நம்ம கொடுத்துருக்க சர்க்யூட் கரெக்டு. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணலாம், பேலன்சிங் லென்த் எடுக்கலாம். இப்போ நமக்கு இந்த ரெசிஸ்டன்ஸ் பாக்ஸ் கேப் ஒன்லையும் கேப் டூவில் வந்து அன்னோன் ரெசிஸ்டன்ஸும் வச்சுட்டு இப்போ கேலோனாமீட்டரில் ஜீரோ எங்கே வருதுன்றதை நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ இப்போ இந்த மாதிரி ரீடிங் கேலோனாமீட்டர் தெல்ல தெளிவாக இப்படி ஜீரோவில் நிற்கும் போது இதுக்கு பேர் பேலன்சிங் லென்த் அப்படின்னு பேர். இப்போ நம்ம ஒரு ஓம் வச்சுருக்கோம். ஒரு ஓமுக்கு எவ்வளோ பேலன்சிங் லென்த் வந்திருக்கு, பிஃபோர் இன்டர்சேஞ்சிங்கில் எவ்வளோ வேல்யூ நமக்கு வருதோ அதை எடுத்து நம்ம எழுதணும். எப்படி அந்த ரீடிங்கை பார்க்குறது? ஸோ ஒரு குறிப்பிட்ட இடத்துல நமக்கு ஜீரோ வரும். இந்த மாதிரி நம்ம ஒன் ஒரு ஓம், ரெண்டு ஓம், மூணு ஓம் மாற்றி மாற்றி நம்ம இதே மாதிரி ஜீரோ வச்சு பேலன்சிங் என்ன பண்ண போகிறோம், ஒரு ஓம், ரெண்டு ஓம், மூணு ஓம், நாலு ஓம் வரைக்கும் நம்ம பேலன்சிங் லென்த் எடுக்க போகிறோம். ஸோ வேல்யூ வந்த உடனே நம்ம மீட்டர் ஸ்கேலை வச்சு மீட்டர் ஸ்கேலுக்கு நேராக அந்த என்ன பண்ணுறோம், என்ன வேல்யூஸ் இருக்கோ அதை எடுத்து நம்ம டேப்லெட்ஸ் எல்லாம் எழுதினா போதும். ஸோ இதுதான் வந்து மீட்டர் பிரிட்ஜோட எக்ஸ்பெரிமெண்ட் ப்ரொசீஜர். ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். ஸோ அதுக்கடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா ஜஸ்ட் இன்டர்சேஞ்ச் பண்ணணும். ஆஃப்டர் இன்டர்சேஞ்சிங், இன்டர்சேஞ்சிங்னா ஒன்றும் பெரிய கஷ்டம் கிடையாது. என் சர்க்யூட்டில் வேறு எங்கேயும் கை வைக்க தேவையில்ல. கேப் ஒன்ல இருக்கக்கூடிய நோன் ரெசிஸ்டன்ஸை தூக்கிட்டு போயிட்டு கேப் டூலையும், கேப் டூவில் இருக்கக்கூடிய நோன் அன்னோன் ரெசிஸ்டன்ஸை கொண்டு வந்து கேப் ஒன்லையும் ப்ளேஸ் பண்ணிவிட்டு அகைன் இதே மாதிரி நம்ம செஞ்சு பார்த்து பேலன்சிங் லென்த் எடுக்கணும். இந்த ரெண்டுத்தையும் இப்படி இன்டர்சேஞ்ச் பண்ணிக்கணும். இப்படி இன்டர்சேஞ்ச் பண்ணதுக்கப்புறமா இப்போ என்ன பண்ணணுமோ அதே ப்ரொசீஜர் நம்ம திருப்பி பண்ணால் போதும். That's it. So இப்போ நம்ம கால்குலேஷன் பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ் நமக்கு தெரியும், ஒன் டூ த்ரீ ஃபோர்னு வேறு வேறு ரெசிஸ்டன்ஸ் வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு ஓமில் வச்சு இன்டர்சேஞ்ச் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒன் டூ த்ரீ ஃபோர் நாலு ஓம்ஸை நம்ம எடுக்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு எனக்கு இருபத்தி மூணு புள்ளி அஞ்சு ஒரு ஓம், ரெண்டு ஓமுக்கு வந்து thirty six point thirty seven point six, அடுத்து forty seven point three, fifty five point one அப்படின்னு நாலு வேல்யூஸ் கிடச்சிருக்கு. ஆஃப்டர் இன்டர்சேஞ்சிங் எனக்கு இந்த நாலு வேல்யூ கிடச்சிருக்கு. Seventy five point eight, sixty two point one, fifty two point four, forty four point seven எனக்கு கிடச்சிருக்கு. இது மட்டும் தான் நம்ம எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி எடுத்து எழுதின ரீடிங்ஸ். இதுக்கப்புறம் நம்ம போட போகிற எல்லாமே வந்து கால்குலேஷன். ஸோ அதுக்கடுத்து வந்து நம்ம அன்னோன் ரெசிஸ்டன்ஸ் நம்ம ப்ளேஸ் பண்ணியிருந்தோம் இல்லையா, அதனுடைய ரேடியஸ் கண்டுபிடிக்கணும். ரேடியஸ் ஆஃப் the wire கண்டுபிடிக்கணும் அப்படின்னா நமக்கு என்ன தேவைன்றது உங்களுக்கு தெரியும். ஸோ வந்து நமக்கு ஸ்க்ரூ காஜ் தேவை. ஸ்க்ரூ காஜ் யூஸ் பண்ணி, அதாவது திருகு அளவி, திருகு அளவி யூஸ் பண்ணி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அதோட ரேடியஸை நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ ரேடியஸ் வந்து zero point two seven eight into ten power minus three meter அப்படின்றது என்ன வேல்யூன்னு கிடைச்சிருக்கு. ஸோ இதுதான் வந்து நம்ம எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி கண்டுபிடிச்ச ரீடிங்ஸோடைய வேல்யூஸ். அதுக்கடுத்து கால்குலேஷன் பார்த்தோம் அப்படின்னா எனக்கு எல் ஆர் இருக்குது, எல் இருக்குது, அதாவது பிஃபோர் இன்டர்சேஞ்சிங் லென்த்து Before interchanging balancing length, after interchanging balancing length இங்கே ஒரு எல் இருக்குது. ஸோ ஃபஸ்ட் எக்ஸ் ஒன் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா R into hundred minus L divide by L. X two வந்து R L divide by hundred minus L. இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி இந்த நாலு வேல்யூஸ் இந்த நாலு வேல்யூஸையும் கண்டுபிடிக்க போகிறேன். ஸோ இந்த கால்குலேஷன் நம்ம போவோம். ஸோ ஃபஸ்ட் எக்ஸ் ஒன் கண்டுபிடிக்கிறதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னா X one is equal R into hundred minus L hundred minus L minus divide by L. So first வந்து ஆர் வந்து ஒரு ஓம் எனக்கு தெரியும். நெக்ஸ்ட் எல் வந்து இருபத்தி மூணு புள்ளி அஞ்சுன்னு கிடச்சிது. ஜஸ்ட் இது நம்ம அப்ளை பண்ணால் மட்டும் போதும். ஆரோட வேல்யூ என்னது ஒன்று, ஹண்ட்ரட் மைனஸ் இல்லை எல்லோட வேல்யூ என்னது இருபத்தி மூணு புள்ளி அஞ்சு centimetre. So ten power minus two. அதே மாதிரி கீழே அதே எல்லோட value twenty three point five ten power minus two. Minus two minus two cancel ஆயிரும், ten power minus two. So மீதி இருக்கிற வேல்யூ கால்குலேட்டரில் நம்ம போட்டாலே நமக்கு three point two five five ohms அப்படின்ற வேல்யூ நம்ம யூனிட் தெளிவாக எழுதுறீங்க. ஸோ இதே மாதிரி ஆறுன்றது ரெண்டு ஓம், ரெண்டு ஓமுக்கு balancing length thirty six point thirty seven point six centimetres. இதை அப்படியே நம்ம அப்ளை பண்ணி நம்ம கால்குலேட் பண்ணால் இந்த வேல்யூ கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி மூணு ஓம் நாலு ஓமுக்கு நான் மொத்தமாக நமக்கு எக்ஸ் ஒன் மட்டும் நாலு வேல்யூஸ் கிடச்சிருக்கும். அதை கொண்டு போயிட்டு அப்படியே என்ன பண்ணணும், டேப்லேஷனில் X one X two X, அதாவது நான் கண்டுபிடிச்ச நாலு வேல்யூக்கு ஒரு ஓமுக்கு என்ன எக்ஸ் ஒன், ரெண்டு ஓமுக்கு என்ன எக்ஸ் ஒன், அடுத்தது மூணுக்கு நாலுக்குன்றதை தெளிவாக இந்த டேபிளேஷனில் எழுதிடணும். நெக்ஸ்ட் வந்து balancing length for after interchanging. So இந்த நாலு வேல்யூ கிடச்சிருக்கும். இதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம், எக்ஸ் டூ வேல்யூ கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ எக்ஸ் டூ வேல்யூ கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு ஓம், ரெண்டு ஓம், மூணு ஓம், நாலு ஓம் மாற்றிருக்கோம். நாலு வேறு வேறு வேறுலேருந்து நமக்கு கிடச்சிருக்கு. So seventy five point eight centimetre, sixty two point ஒன்று, forty four point seven, fifty two point four. இது எல்லாத்தையும் இந்த ஃபார்முலாவில் ஆர் இன்ட்டு எல், இது சேஞ்ச் ஃபார்முலா மாறும். எக்ஸ் ஒனுக்கு வேறு ஃபார்முலா, எக்ஸ் டூக்கு வேறு ஃபார்முலா. ஸோ எக்ஸ் டூ பார்த்தீங்க அப்படின்னா ஒன் இன்ட்டு ஆரோட வேல்யூ ஒன்று, எல்லோட வேல்யூ வந்து seventy five point eight centimetre, அடுத்து ஹண்ட்ரட் மைனஸ் எல்லோட வேல்யூ என்னது seventy five point eight into ten power minus two. So இதை நம்ம கால்குலேட்டரில் அப்படியே போடும்போது three point one three two ohm நமக்கு கிடைக்கும். ஸோ அடுத்து ஆர் வந்து டூ ஓம்ஸ் நம்ம அப்ளை பண்ணுறப்ப L is equal to sixty two point one நமக்கு கிடைச்சிருக்குது. ஸோ அதை அப்படியே நம்ம ஆருக்கு பதிலாக இங்கே ரெண்டு எல்லோட வேல்யூஸ் நம்ம அப்ளை பண்ணும்போது நமக்கு எக்ஸ் டூவோட வேல்யூ கிடைக்குது. இதே மாதிரி எக்ஸ் அதே மாதிரி மூணாவது வேல்யூக்கான எக்ஸ் டூ, நாலாவது வேல்யூக்கான எக்ஸ் டூ நமக்கு கிடைக்குது. ஸோ இதை கொண்டு போயிட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம், அகைன் டேப்லேட்டரில் X two is equal to இந்த நாலு வேல்யூஸும் நம்ம எழுதியாச்சு. ஸோ ஒரு ஓமுக்கு என்ன வேல்யூ, ரெண்டுக்கு மூணுக்கு என்ன, நாலுக்கு என்னன்னு எழுதியாச்சு. இப்போ எனக்கு என்ன தேவை அப்படின்னா மீன் ரெசிஸ்டன்ஸ் எக்ஸ் தான் தேவை. அப்போ கண்டுபிடிச்ச X one and X two ரெண்டுத்தையும் என்ன பண்ணலாம், ரெண்டுத்தையும் கூடி ரெண்டாவது டிவைட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்க போகுது, இந்த நாலு வேல்யூஸ் கிடைக்க போகுது. அப்போது so X is equal to X one plus X two. First டேபிளேஷனில் இருக்கக்கூடிய எக்ஸ் ஒன் அண்ட் எக்ஸ் டூ கூட்டி ரெண்டாவது டிவைட் பண்ணால் எனக்கு இந்த வேல்யூ, அடுத்து ரெண்டு வேல்யூ, அடுத்த ரெண்டு வேல்யூ அப்படின்னு நம்ம இந்த ரெண்டு வேல்யூஸை நம்ம இந்த வேல்யூ இந்த வேல்யூ கூட்டி ரெண்டாவது டிவைட் பண்ணால் இந்த வேல்யூ வரப்போகுது. இதை இதையும் கூட்டி ரெண்டாவது டிவைட் பண்ணால் இந்த வேல்யூ, இதையும் இதையும் கூட்டி ரெண்டாவது டிவைட் பண்ணால் இந்த வேல்யூ கிடைக்க போகுது. அதுக்கடுத்து எனக்கு இந்த மொத்தத்துக்கு சேர்த்து எனக்கு ஆவரேஜ் கண்டுபிடிக்கிறது தான் mean resistance. X is equal to இந்த நாலுத்தையும் கூட்டி நாலால் டிவைட் பண்ணால் எனக்கு இந்த three point two six five ohms அப்படின்றது எனக்கு கிடைக்க போகுது. ஸோ நாலுத்தையும் கூட்டி நாலால் டிவைட் பண்ணால் three point two six five ohms கிடைச்சிச்சு. சரி, இப்போ எக்ஸ் கண்டுபிடிச்சாச்சு. இது வரைக்கும் ஓவரா அப்படின்னா அங்கே தான் கிடையாது. இது நம்ம டேபிளேஷனில் எக்ஸ் மட்டும் தான் கண்டுபிடிச்சிருக்கோம். ஆனால் நமக்கு தேவையானது என்ன அப்படின்னா determine the specific resistance of the material of the given coil. கொடுக்கப்பட்ட அந்த அன்னோன் ஒயருடைய ஸ்பெசிஃபிக் ரெசிஸ்டன்ஸ் தான் நான் கண்டுபிடிக்கணும். ஸ்பெசிஃபிக் ரெசிஸ்டன்ஸ் உடைய formula rho is equal to X into pi R square divide by L. So இங்கே எல்ன்றது நம்ம எடுத்துக்கக்கூடிய அந்த அன்னோன் ஒயருடைய டோட்டல் லென்த் எவ்வளோ, ஒன் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர்ஸ் அப்படின்னு நம்ம எடுத்துருக்கிறோம். நெக்ஸ்ட் வந்து ஆர்ன்றது நம்ம எங்கே கண்டுபிடிச்சோம் அப்படின்னா ஸ்க்ரூ காஜ் யூஸ் பண்ணி நம்ம அந்த கம்பியோடைய ரேடியஸ் கண்டுபிடிச்சிருக்கோம். எக்ஸ் இப்போ தான் நம்ம கண்டுபிடிச்சோம். X three point two six five ohms நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். ஜஸ்ட் இதை நம்ம அப்ளை பண்ணால் போதும். எக்ஸோட value three point two six five, three point one four பையோட வேல்யூ, ஆர் வந்து zero point two seven eight into millimetre, அதனால் டென் பவர் மைனஸ் த்ரீ வரும். ஸோ அப்படியே வெறும் zero point two seven eight போட்டோம்னா நமக்கு ஆன்சர் எங்கே வராது. ஸோ டென் மில்லி மீட்டர் நமக்கு கிடைக்குது. அதுக்கு ஆறுக்கு ஸ்கொயர் இருக்குது, அதனால் ஸ்கொயர் டிவைட் பை எல்லோட வேல்யூ ஒன் பாயிண்ட் ஃபைவ். இதை நம்ம அப்படியே கால்குலேட்டரில் போடும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? Zero point five two eight ten power minus six கிடைக்குது. ஸோ இதை நம்ம என்ன பண்ணுறோம்? Five point two eight into ten power minus seven ohm metre. Unit ரொம்ப முக்கியம், தெளிவாக கவனிச்சிங்க. ஸோ இதை எழுதி முடிச்சதுன்னா ரிசல்ட் தன் ரிசல்ட்டில் எழுதி rho is equal to five point two eight into ten power minus seven ohm metre.